சுதந்திர இந்திய வரலாற்றில் முதல் முறையாக இன்ஃபில்ட்ரேஷன், சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ளே வர்றவங்கள மையமாக வச்சு ஒரு தேர்தல் நடக்க போகுது. அதுதான் மேற்கு வங்க மாநிலத்தில் நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தல். அந்த அளவுக்கு என்ன ஒரு பிரச்சனையாக இது மாறி இருக்கு அப்படின்னா, எலெக்ஷனில் மக்களுக்கான நலத்திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள் இதை சொல்லி ஓட்டு கேட்பாங்க. ஆனால் முதல் முறையாக இந்தியாவினுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வெஸ்ட் பெங்காலில் நடக்கக்கூடிய தேர்தல் அப்படின்றது தேர்தல் அரசியலில் போட்டி போடுறதையும் தாண்டி இந்திய கலாச்சார நாகரிகத்தை பாதுகாக்க வேண்டிய முக்கியமான ஒரு கட்டத்தில் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எந்த முக்கியமான கட்டம் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுறது. அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் தான் இப்போ அங்கே ஆட்சியில் இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் எதிராக செயல்படுத்தாங்க தேசிய அரசியல்லையும் மாநில அரசியல்லையும். இந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அதனுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தான் வெஸ்ட் பெங்கால்குள்ள சட்டவிரோதமாக நுழையிற வங்கதேசிகளை ரொம்ப ஃப்ரீயாக அலோவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஒரு ரெண்டு நாடு இருக்கு, எப்படி ஒரு நாட்டுக்குள்ளேருந்து இன்னொரு நாட்டுக்குள்ளே வர முடியும்? அப்போ ரெண்டு நாட்டுக்கும் நடுவில் ஃபென்சிங் இல்லையா அப்படின்னு கேட்டால் அங்கே தான் ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகுது. ஃபென்சிங் இல்லை, எவ்வளோ தூரத்துக்கு இல்லை அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது கிலோமீட்டருக்கு வேலி அப்படின்றது இல்லை இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நடுவில். இந்த வேலி யார் போடணும்? மத்திய அரசாங்கம் தானே போடணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கான பதிலும் இந்த வீடியோவில் இருக்குது. அதே நேரத்தில் டாடா நிறுவனம் நானோ கார் இந்த ஒரு சம்பவம் கூட இந்த வேலி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம். அதையும் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்குமான பார்டர் கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே போகுது. அதாவது இந்தியாவினுடைய கிழக்கு வடகிழக்கு மாநிலங்கள் கூட தான் பங்களாதேஷ் வந்து பார்டர் ஷேர் பண்ணுது. அதில் பெரும்பாலான பகுதி வெஸ்ட் பெங்காலில் தான் இருக்குது. இந்த பங்களாதேஷ் கூட பார்டர் ஷேர் பண்ணுற ஸ்டேட்ஸ் எதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மிசோரம், திரிபுரா, அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரியான மாநிலங்கள். இதில் எல்லா மாநிலங்கள்லையுமே இந்த மாதிரி ஃபென்சிங் இல்லாமல் இருக்கா, இல்லை வெஸ்ட் பெங்காலில் மட்டும்தான் இல்லையா? இதில் எந்தெந்த மாநிலங்கள்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பண்ணுறாங்க, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பண்ணுற மாநிலங்களில் ஃபென்சிங் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அஸ்ஸாம், திரிபுரா இந்த ரெண்டு மாநிலத்திலையுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய நேரடி ஆட்சி அப்படின்றது இருக்குது. அதே நேரத்தில் மேகாலயால கூட்டணி ஆட்சி இருக்குது. ஆனால் வெஸ்ட் பெங்காலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மம்தா பானர்ஜி அவர்களுடைய அரசு இருக்குது. மிசோரம்ல ஒரு ரீஜனல் பார்ட்டி ஆட்சி பண்ணுதாங்க. இப்போ அஸ்ஸாம், மிசோரம், மேகாலயா இந்த மாதிரியான மாநிலங்களில் வந்துட்டு வேலி வந்துட்டு ஓரளவுக்கு இல்லாமல் இருக்குது. ஏன் இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பங்களாதேஷ் கூட இருக்கக்கூடிய பார்டர் டிஸ்பியூட் ஒரு காரணம். அதே நேரத்தில் இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, ரொம்ப அடர்ந்த காடுகள், மலைகள், ஆறு, குளம் இந்த மாதிரியான காரணங்கள்னால வேலி இல்லாமல் இருக்கு. ஆனால் வெஸ்ட் பெங்காலில் வேலி இல்லாமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மம்தா பானர்ஜி.
ஏன்னா மத்திய அரசாங்கம் நாங்கள் இந்த இந்த இடத்துல தான் வேலி போட போகிறோம், எங்களுக்கு நீங்கள் நிலம் வந்து கையகப்படுத்தி கொடுங்க அப்படின்னு கேட்டால் ம வெஸ்ட் பெங்கால் அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, இல்லை இல்லை அப்படிலாம் எங்களால் கொடுக்க முடியாது, விவசாயிகள் வந்துட்டு இஷ்டப்பட்டு கொடுத்தாதான் நாங்கள் நிலத்தை கொடுப்போம், இல்லைன்னா நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுதாங்க. இது வந்துட்டு சும்மா ஏதோ இண்டஸ்ட்ரி வருது, இல்லைன்னா வந்துட்டு மக்கள் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் நிலத்தை கொடுக்கறதுக்கு போராடுறதை எங்களால் நெகோஷியேட் பண்ண முடியல, அதனால இண்டஸ்ட்ரியை வேற மாநிலங்களுக்கு மாற்றிக்கிடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சாதாரண பிரச்சனை இல்லை வெஸ்ட் பெங்காலில் நிலம் கையகப்படுத்துறதுல இருக்கக்கூடிய ஆபத்து அப்படின்றது. ஒரு நாட்டினுடைய நேஷ்னல் செக்யூரிட்டிக்கு ஆபத்து, ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய டெமோகிராஃபிக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்குது வெஸ்ட் பெங்கால் அரசாங்கம் இந்த இடத்துல நிலம் நாங்கள் வேலி போடுறதுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். டெமோகிராஃபி சேஞ்ச் அப்படின்றது பிறப்பு இறப்பு விகிதத்தால் வந்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் ஊடுருவல்காரர்களால் டெமோகிராஃபி சேஞ்ச் ஒரு இடத்துல வருது. அதுவும் இப்போதைக்கு பங்களாதேஷில் இருக்கக்கூடிய மைண்ட் செட் என்ன அப்படின்னா இந்தியாவை எதிரி நாடாக பார்க்கறது. அதே நேரத்தில் வெஸ்ட் பெங்கால் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களை பங்களாதேஷ் கூட சேர்த்து கிரேட்டர் பங்களாதேஷாக மாற்ற போகிறோம் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது கிலோமீட்டர் வேலி இல்லை, அங்கே வந்துட்டு அசா சாதாரணமாக வந்துட்டு போகலாம் பங்களாதேஷிகள் இந்தியாவுக்குள்ள அப்படின்னா எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம்னு பாருங்க. அதனால தான் இந்தியாவுடைய ஹோம் மினிஸ்டர் இந்தியாவுக்கான கலாச்சார நாகரீகத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு முக்கியமான தேர்தல் வெஸ்ட் பெங்கால் தேர்தல் அப்படின்னு சொல்லுதாரு. நிலம் கையகப்படுத்துறதை பொறுத்தளவுக்கு அங்கே மாநில அரசாங்கத்துக்கு தான் ரோல் இருக்கு. இந்தந்த நிலம் எங்களுக்கு வேணும்னு தான் மத்திய அரசு சொல்ல முடியுமே தவிர அந்த நிலத்தை போய் கையகப்படுத்த முடியாது. அது வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணணும். ஆனால் அந்த நிலத்துக்கான காம்போசிஷன் காம்பன்சேஷன் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம்னால தான் அங்கே வேலி போடுறதுல மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அஸ்ஸாம், மிசோரம் இங்கெல்லாம் வேலி இல்லை அப்படின்னாலுமே அங்கே வந்துட்டு ரொம்ப அட்வான்ஸ்டான ஃபென்சிங் இருக்குது, சென்சார்ஸு, கேமராஸ்லாம் இருக்குது. அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த தோட்டங்கள் ஆடு மாடுகளை திருட வரக்கூடிய வங்கதேசிகள் வந்துட்டு வாராங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் ரிப்போர்ட் ஆகுது. பங்களாதேஷில் ரிப்போர்ட் ஆகலை. அதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசும் சரி இந்த மாதிரியான இன்ஃபில்ட்ரேஷனை அனுமதிக்கிறது. இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வெஸ்ட் பெங்காலில் ரிப்போர்ட் ஆகலை. இதனால மம்தா பானர்ஜிக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி சட்டவிரோதமாக ஊடுருவி வரவங்களை வாக்கு வங்கியாக பயன்படுத்துறது. இவங்க இந்த சட்டவிரோத ஊடுருவலுக்கும் சரி, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு எதிரான அந்த பிரிவினைவாதத்துக்கும் சரி ஆதரவாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்க இந்த மாதிரி ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே இந்தியா கூட பார்டர் ஷேர் பண்ணக்கூடிய வெஸ்ட் பெங்கால் ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னா நம்ம ஊடுருவுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும், நம்மளுடைய விஷனாக இருக்கக்கூடிய இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்களை கைப்பற்றுறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அப்படின்றதுனால இந்த ஊடுருவி வரவங்க எல்லாருமே யாருக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்னா மம்தா பானர்ஜிக்கு ஓட்டு போடுறாங்க.
இதனால் அவங்க எந்த மெனக்கிடலுமே இல்லாமல் எந்த விதமான ப்ராக்ரஸையுமே அந்த ஸ்டேட்டில் காமிக்காமல் ரொம்ப ஈஸியாக ஊடுருவி வரவங்க கிட்ட வாக்கை வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தினால தான் மம்தா பானர்ஜி இந்த இன்ஃபில்ட்ரேஷனை மிகப்பெரிய அளவில் ஆதரிக்கிறாங்க. இவங்க இன்ஃபில்ட்ரேட் ஆகி வெஸ்ட் பெங்கால்குள்ளே வந்து வெஸ்ட் பெங்கால்குள்ளே மட்டும் இருப்பாங்களா அப்படின்னா கிடையாது. தமிழ்நாட்டு வரைக்கும் கூட, திருப்பூர் வரைக்கும் கூட பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவி வந்தவங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ரிப்போர்ட் ஆகுது. தமிழ்நாடு போலீஸ் அவங்கள டீபோர்ட் பண்ணுதாங்க. அந்த அளவுக்கு ஒரு சீரியஸான இஷ்யூவா இந்தியாவினுடைய தக்ஷின் தெற்கு வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணியிருக்கு. இப்பேற்பட்ட ஒரு விஷயங்களை அனுமதிச்சிட்டு இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அரசாங்கம் வெஸ்ட் பெங்காலில் இருக்கணுமா அப்படின்ற ஒரு தார்மீக அடிப்படையிலான கேள்வியை தான் இந்தியாவினுடைய ஹோம் மினிஸ்டர் இந்த இடத்துல எழுப்பியிருக்காரு. ஸோ வெஸ்ட் பெங்காலை பொறுத்தளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நாலு பர்சன்டேஜ் ஓட் பேங்க்கு, அதே நேரத்தில் ஜீரோ எம்எல்ஏ சீட்ஸு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த தேர்தலில் முப்பத்தி எட்டு சதவீதம் வாக்கு வங்கியை பாரதிய ஜனதா கட்சி வெஸ்ட் பெங்காலில் வச்சுருக்காங்க. அதே நேரத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வெஸ்ட் பெங்காலில் இருக்காங்க. இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிறைய தொண்டர்கள் வெஸ்ட் பெங்காலில் முழு முயற்சியாக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தேர்தலில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதே நேரத்தில் சந்தோஷ்ஜி, அமித்ஷாஜி இவங்க எல்லாருமே இதை ஒரு சங்கல்பாக எடுத்துட்டு வெஸ்ட் பெங்காலில் மிகப்பெரிய அளவில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த எலெக்ஷன் அப்படின்றது முழுக்க முழுக்க இந்த இன்ஃபில்ட்ரேஷனை மையமாக வச்சு மட்டும்தான் நடக்குது அப்படின்றது நமக்கு அங்கே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரியப்படுத்துது. அதே நேரத்தில் மம்தா பானர்ஜியை பொறுத்தளவுக்கு அவங்க என்ன சொல்லுதாங்க அப்படின்னு பார்க்க போனால், இந்த பிஜேபியை பொறுத்தளவுக்கு இவங்க வந்து குஜராத் டெல்லி கட்சி, பெங்கால் கல்ச்சர்லாம் இவங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்காங்க. ஆனால் பாரதிய ஜனசங்கத்தை ஆரம்பிச்சதே ஷியாம பிரசாத் முகர்ஜி. அவர் பெங்காலை சேர்ந்தவர், கல்கத்தாவை சேர்ந்தவர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு பெங்காலினுடைய கல்ச்சரை வந்துட்டு உட்கிரகிச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சியான பிஜேபி கண்டிப்பாக நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியை வெஸ்ட் பெங்காலில் பண்ணுவாங்க அப்படின்னு வல்லுநர்களால் சொல்லப்படுது. அதே நேரத்தில் இங்கே மம்தா பானர்ஜியினுடைய பாலிசி வந்துட்டு நிலம் கையகப்படுத்துறதுக்கு ஆபத்தாக இருக்காம் அப்படி மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி எப்படி ஆட்சி அமைச்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் அரசாங்கம் தாங்க இருந்துச்சு. கம்யூனிஸ்ட் அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு முக்கியமான இடத்துல நானோ கார் தொழிற்சாலை அப்படின்றது வரணும் அப்படின்ற ஒரு முயற்சி எடுக்காங்க. அப்போ நிலம் கையகப்படுத்த முயற்சி பண்ணுதாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் இந்த நிலம்லாம் கையகப்படுத்த முடியாது அப்படின்னு போராடுதாங்க. நிலம் கையகப்படுத்தினாங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு காம்பன்சேஷன் கிடைக்க போகுது. அப்போ அவங்கள தூண்டி விட்டு மிகப்பெரிய அளவில் அந்த போராட்டத்தை பண்ண வச்சது யார் அப்படின்னா மம்தா பானர்ஜி. இந்த ஒரு மூமெண்ட்டு அப்படின்னே நடத்துனாங்க இந்த டாடா நிறுவனம் நிலம் கையகப்படுத்தி வெஸ்ட் பெங்காலில் வராமல் இருக்கிறதுக்கு. அந்த மூமெண்ட்டுக்கு பேர் என்ன சொல்லுதாங்க அப்படின்னா அப்போ மம்தா பானர்ஜி பண்ண மூமெண்ட் என்னன்னா சிங்கூர் அண்ட் நந்திகிராம் மூமெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் டாடா தொழிற்சாலை வர்றதா இருந்துச்சு. ஆனால் மிகப்பெரிய போராட்டம் நடத்துனாங்க. அதுக்கப்புறம் அவங்களால வர முடியலை, அவங்க போயிட்டாங்க. அதுவும் குஜராத்துக்கு போனாங்க. அப்போ நரேந்திர மோடி அவர்களோட அரசாங்கம் குஜராத்தில் இருந்துச்சு, அவங்கள வரவேற்றாங்க. அப்போ மிகப்பெரிய டாடா தொழிற்சாலையை அங்கே அமைச்சாங்க. அப்புறம் நானோ காரையும் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது மம்தா பானர்ஜி இந்த இஷ்யூவை கையில் எடுத்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி வெஸ்ட் பெங்காலில் ஆட்சி அமைச்சாங்க. ஸோ இப்போ நிலம் கையகப்படுத்தும் போது அவங்களுடைய கொள்கை முடிவே என்ன அப்படின்றாங்கன்னா, விவசாயிகள் விரும்பிய நிலத்தை கொடுத்தா நாங்கள் தாரோம், இல்லைன்னா தர முடியாது அப்படின்றாங்க. நான் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நார்மல் இஷ்யூவாக இருந்தால் பரவாயில்ல, இது ஒரு தேச பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு இன்ஃபில்ட்ரேஷனை முக்கிய பிரச்சனையாக வச்சு தேர்தல் காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி இறங்கியிருக்காங்க. அதே நேரத்தில் இங்கே இந்த மாதிரியான ஊடுருவல்களுக்கு மம்தா பானர்ஜி அரசாங்கம் எந்த அளவுக்கு உதவி பண்ணுறாங்க அப்படின்றத ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது கிலோமீட்டர் லேண்டுக்கான அந்த ஒரு வேலியை நாங்கள் போட விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். இதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஃபீசிபிள் லேண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வேலி போடலாம், மீதி இருக்கக்கூடிய நூற்றி பன்னிரெண்டு கிலோமீட்டரில் வேலி போட முடியாது. ஏன் போட முடியாது அப்படின்னா அங்கே ஆறு, குளம், மலைகள் இந்த மாதிரியான இடங்கள்லாம் இருக்குது. அந்த ஃபீசிபிள் லேண்டை கொடுக்கறதுல தான் அவங்களுக்கு இப்போ பிரச்சனை. அதுக்கு காரணம் அவங்களுடைய ஓட்டு வங்கி வெஸ்ட் பெங்காலில், இந்தியாவில் இல்லை, பங்களாதேஷில் இருக்குது. பங்களாதேஷில் நம் பங்களாதேஷில் இருக்கிறவங்கள நம்பி தான் மம்தா பானர்ஜி தேர்தலில் களம் காணுதாங்க. அதனால தான் அவங்க எஸ்ஐஆரில் ஆரம்பித்து இப்போ இந்த இன்ஃபில்ட்ரேஷன் வேலி போடுற வரைக்கும் மிகப்பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது அவங்களினுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு வேணால் நல்லா இருக்கலாம், ஆனால் இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கும் மிகப்பெரிய அளவில் எதிரான ஒரு விஷயமா இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் இந்த ஒரு இன்ஃபில்ட்ரேஷனை மையமாக வச்சு வெஸ்ட் பெங்காலில் நடக்கக்கூடிய தேர்தல் அப்படின்றது இப்போ இருக்குது.